கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அதுதான் அன்பு. என் தேவையை நான் சந்திக்கணும்னா என்னால் முடியாது. எனக்காக அரிசி, எனக்காக உளுந்து போட்டு ஒருத்தர் இட்லி செஞ்சார்ல, அவருக்கு நன்றி சொல்லணும் நான். அது பேர் தான் அன்பு. உன் கண்கள்லேருந்து அன்பு இருக்கணும். எதுக்கிட்ட அன்பாக நீ இருக்கணும்னா, வாழ்ந்தாகணும்னா நீ அன்பாக இருக்கணும். கேடு கெட்ட ரவுடியை கூட நீ ஜெயிக்கலாம். நீ ஒரு வெற்றி வீரனாக இருக்க வேண்டும் என்றால் ஆயுதங்கள் உனக்கு தேவையில்லை, அன்பு தான். எல்லாரும் வாழணும்னு நினைக்கிறதுக்கு பேர் அன்பு. நான் இருக்கணும், சிவகுமார் இருக்கணும், அப்படி தானே? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இந்த உலகத்தில் எல்லாம் இருக்கணும். அம்மா இருக்கணும், அப்பா இருக்கணும், பொண்டாட்டி இருக்கணும். அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் பிரச்சனையாக இருக்கலாம், ஆனால் அம்மாவும் பொண்டாட்டியும் இருக்கணும். பொண்டாட்டி மட்டும் வேணுமா, அம்மா வேணுமா? ரெண்டும் தான் வேணும். அதுக்கு அதை ரெண்டுமே மெயின்டைன் பண்ணுறல, அது பேர் தான் அன்பு. சின்ன முடிச்சு விட்றதில்ல ரெண்டு பேரையும். நீ என்ன கூட என்ன பிரச்சனையோ ஒப்பந்தமோ அதில் நான் உன்னை கூட சரியாகிறேன், உன்னை கூட என்ன, நான் உன்னை பெற்றுட்டு உனக்கு சோறு போடுறேன். என் பொண்டாட்டிக்கிட்ட போய் என்ன பண்ணது நீங்கள்? உன்னுடைய தில்லால நீ வெள்ளலாம், உனக்கு தனி கிச்சன் வேணா என்ன பண்ணிக்கா? எனக்கு சம்பாத்தியம் இவ்வளோ தான், தனித்தனியாக கிச்சன் வச்சுக்க முடியாது. ஸோ எனக்கு ஏற்ற மாதிரி செய்வா கூட அவ தருவா, அதை சாப்பிட்டு இரு. அப்படி யார் சொல்லணும்? இல்லைன்னா சொல்லலாம், நீ வேலைக்காரியாக இருக்க தயாராக இருக்குன்னா எப்பவுமே கிச்சனில் இரு, சமைச்சுன்னு இரு. அதுவும் யார் தான் சொன்னா தெரியாது. இதை வந்து முழுசாக ஒருத்தர் இப்படி தான் வாழணும்னு யாரும் வரையறுக்க முடியாது. சூழ்நிலைகள் தான் அங்கே. அதனால் அதுக்கு பேர் அன்பு. எப்படி இருக்கணும்னா ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும்னு நினச்சின்னு பேசு. புரியுதா? இந்த உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பேசு. ரெண்டு பேருக்காக நியாயம் பேச போகிற நீ அம்மாக்கோ மருமகளுக்கோ இல்லை அண்ணனுக்கோ தம்பிக்கோ உன் பார்ட்னருக்கோ உன்னோட பார்ட்னருக்கு எதிரியோ உன் ஊர்க்காரனுக்கு எதிரானவனோ உன் மதத்துக்கு எதிரானவனோ இருக்கிறான்னு வச்சுக்க, ரெண்டு பேரையும் நே ரெண்டு பேரையும் மனசில் வச்சு பேசு. யாருக்காகவும் பேசாது, அன்புக்காக பேசு. ரெண்டு பேரும் வாழணுமா இல்லையா? நீயும் வெற்றி பெறு, எதிராளியும் வெற்றி பெறு. அது பேர் வின் வின் மெத்தடு. உனக்கு மெத்தட்லாம் தெரியுமான்னு தெரில. அந்த மாதிரி இருக்கணும். அப்போ படிப்புன்றது என்னன்னு கேட்டியான்னா சூழ்நிலையை கையாளுறது. சூழ்நிலை எப்படி இருக்கணும் எந்த புக்கில் போட்டிருப்பான்? எவனா சைக்கிள் ஓட்டுறவன் சொல்லி கொடுத்தானா? ஏன் சூழ்நிலைகள் எப்போ எப்படி வரும்ன்ட்டு தெரியாது. இப்போ சத்சங்கத்துக்கு வரேன், ஆட்டோ வந்து போஸ்ட்டில் மோதிச்சு ஊரில் ஒரே தகராறு, நான் நைஸாக ஒழிஞ்சு அந்த பக்கம் வந்துட்டேன், என்ன பண்ணலாம்? தெரியாது. சூழ்நிலை எப்படி வரும்னு தெரியாது. கேள்வி எப்படி வரும்னு தெரியாது. வாழ்க்கையில் எப்போ என்ன நடக்குன்னு தெரியாது. எப்போ கிளச்சு ஒயர் ஆகும் தெரியாது. எப்போ பெஞ்சர் ஆகும் தெரியாது. தெரியாது. ஆனால் வாழ். அதுக்கு அது ஜெயிக்கிறதுக்கு என்ன மட்டும்தான் இருக்கணும். உங்ககிட்ட கருவிகள்லாம் வச்சுக்காத, கொலை கருவிகள் வச்சுக்காத. வார்த்தையில் கூட கொலைக்கருவிகள்லாம் இருக்குது. வார்த்தையில் கூட எதிராக கொலைக்கருவி வாயில் இது வர்றதுன்னா நான் தான் விசேஷமானவன் நீ மட்டமானவன் சொல்கிறல்ல, அதுதான் மோசமாக இருந்து.
நான் tamil பேசும்போது கூட சொன்னேன், புருஷனை அண்ணன் கூப்பிட்றாள், அவ தான் மோசமாக பேசுகிறா. ஒரு கட்டின புருஷனை ஃபக் பண்ணுறவனை போய் என்னான்னு கூப்பிட்றா? அப்போ நீ அண்ணன் கூப்பிட்ற என்ன அர்த்தத்தில் கூப்பிட்ற? எது அசிங்கமான வார்த்தை? வா யார் சொல்கிறாங்கன்றதை பொறுத்தது, எங்கே சொல்கிறாங்கன்னு பொறுத்தது. புருஷனை அண்ணன் கூப்பிட்றத விட ஒரு அசிங்கமான வார்த்தை இருக்குமா? ஒரு காதலை அவனை ஏமாத்துறதுக்கு கட்சியாக சொல்ல போகிற வார்த்தை என்ன? அவளை அவா அண்ணா தான். ஆமாம் தானே? இப்போ சூழ்நிலை எப்படி கையாளுறாங்க? அன்பானவங்க அப்படி சொல்லுவாங்களா? நான் பழகும்போது உண்மையாக தான் பழகினேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் தான் நான் நினச்சேன், ஆனால் எங்கள் சூழ்நிலை சரியில்லை, எங்கள் அப்பா வானான்றாரு, நான் ஜாதி வேறு நீ ஜாதி வேறுன்னு சொல்கிறாங்க, அதனால் என்ன பண்ண வேணாம், நம்ம ட்ராப் அவுட் பண்ணிக்கலாம் சொல்லலாம் தானே? என்ன பிரச்சனை? அண்ணான்னு போய் சொல்லலாமா? புரியுது? அப்போ தான் அது அசிங்கமான வார்த்தைகள் இல்லை, வார்த்தையை பயன்படுத்துகிற இடத்துல தான் அது அசிங்கப்படுது. புரியுதா? உங்கள் பிறப்புறுப்பு அசிங்கமானு தெரியல, அதை வச்சு தான் நீங்கள் பிறந்தீங்க. நான் எதுக்கு பிறந்தேன்னா எங்கள் அப்பாவோட பிறப்புறுப்புக்கு தான். நீங்களாம் எப்படியே வேறு யாருன்னா வேறு எதுக்குன்னா பிறந்தீங்களா என்ன? இல்லை சார், எங்கள் எங்கள் அப்பா வந்து ஒரு விசேஷமான ஒரு பொருள் வச்சுருந்தார், இந்த உன்னதமான ஒரு பொருள் அது சொல்லலாம். பொய் சொல்கிறான். எல்லோரும் பிறப்புறு வச்சுருந்தானே, அம்மாவோட பிறப்புறுப்பும் அம்மாவோட பிறப்புறுப்பும் சேர்ந்து தான் நான் வந்தேன். புரியுதா? இது என்ன அசிங்கமான வார்த்தையா இது? புரியுதா? அன்பு வந்தால் உனக்கு அது என்ன ஆகாது? அது அசிங்கமான வார்த்தையா தெரியாது. கூட விசேஷமாக இருந்துன்னு கும்பிடு கோயில் கட்டி வச்சுக்கிறான், யோனிக்கு பூஜை பண்ணுறான் தெரியுமா? தாந்திரிக்கில் அது ஒரு விசேஷம். அந்த மாதிரியே ஒரு ஷேப்பில் கோயிலெலாம் கட்டி கும்பிட்டுங்கிறான். அப்போ சூழ்நிலைகள்லாம் மேட்ரு இல்லை, கையாளுற விதத்தில் தான். அன்பு வந்துச்சுன்னா அசிங்கமான வார்த்தை இல்லாமல் போயிடும். எப்பேற்பட்ட கேவலமானதும் உங்ககிட்ட வந்து அன்பாக மாறிடும், அழகாயிடும். அதுதான் சொல்கிற, அசிங்கமான வார்த்தையை அவங்க மேலே போடு, அதை நான் எப்படி ஆக்குறேன்னு பாருன்ற நான். இப்போ என்ன போனால் எனக்கு எப்படி இருக்கான் சார்? போனால் நீங்கள் ஆம்பளை இது சொல்கிறீங்களா பொம்பளை இது சொல்கிறீங்களா? கரெக்டாக எனக்கு தெரியல ஒன்றும் கூட. யாருன்னா திருநெல்வேலிக்காரங்கன்னா கேட்டு சொல்லுங்கள், ஆம்பளை தான் பொம்பளை தான் எனக்கு தெரியல ஒன்றும் கூட. ஆம்பளை தான் பொம்பளை தாயா? ஆம்பளை இதுக்கு பேர் பொம்பளை இதுக்கு பேர். ஊரில் இன்னும் முன்னேறவே இல்லை அவனுங்க. சென்னையில் தெளிவாகவே பேசுவாங்க. ஆண் உறுப்பு பேரை சொல்லி அந்த மாவனே, பெண் உறுப்பு பேரை சொல்லி அந்த மாவனேன்னு சொல்லுவாங்க. புரியுதா? ஆ, அப்போ அது கூட இன்னும் தெளிவாகலாம், அவன் மெச்சூரிட்டி இல்லை. புரியுதா? இப்போ இப்போ பேசுகிறேன்ல, அசிங்கமாக தானே பேசுகிறேன், அசிங்கமாக பேசுகிறேன், அன்பாக பேசுகிறேன்னா அசிங்கமாக பேசுகிறேன்னா உனக்கு எப்படி புரியலாம்? இப்போ என்கிட்டயே பிரச்சனை உங்ககிட்ட பிரச்சனை, என்கிட்டயா உங்ககிட்டயா? உங்ககிட்ட தான் பிரச்சனை. இந்த மாதிரிலாம் அசிங்கமாக பேசுகிறாரு, உன்னை யார் கேட்க சொன்னாங்க?
புரியுதா என்ன சொன்னேன்? அப்போ சூழ்நிலை கையாளுறதுன்னா எப்படி? நான் என்ன இழக்கக்கூடாது, நான் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், எனக்கு காஃபி வேணும், அப்படி தானே? அவ சொல்கிற டீ வேணும், நீ டீ போட்டுக்க எனக்கு காஃபி குடு, என்ன பிரச்சனை? பால் இருக்குது, டீ தூள் இருக்குது, காபி தூள் இருக்குது, ரெண்டையுமே பெங்களூர்லேருந்து வந்தவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. காபி பொடியும் கொடுத்துட்டாங்க, டீ தூளும் என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. இப்போ ஆப்ஷன் இருக்குதா இல்லையா? நீ இரு, நான் இருக்கிறேன், என்ன பிரச்சனை? இங்கே பிரச்சனைனா டீ குடின்னு அவங்க சொல்கிறதோ காப்பி குடின்னு நான் சொல்கிறது தான் பிரச்சனை. நான் அன்பானவன், நீ வாழ என்னை வாழ விடுன்ற. புரியுதா? அப்போ அப்போ அன்பானவர் என்ன? அப்போ உங்ககிட்ட என்ன இருக்கணும்? க கருவி யாரை ஜெயிக்கலாம்? அந்த தைரியத்தில் தான் உட்காந்துக்கிற சத்சங்கத்தில் வாடா நான் அன்பானவன், பேசிடு என்னை கூடன்ற. நான் என்னை எதிர், என்னை எதிர்த்து பேசு, என்னை அசிங்கப்படுத்து. எங்கேயோ ஓரத்தில் உட்காந்துன்னு நீ அசிங்கமாக பேசுகிற, இங்கே வந்துருன்ற. நான் இங்கே வந்து உட்காரு, எது அசிங்கம் பார்க்கலாம், நீ எங்கேருந்து வந்தேன்னு நான் கேட்குறேன். எப்படி தான் வந்தேன்? அர்த்தத்தை மட்டும் புனிதமானவன் ஆகிடுவியா? ஒரு ரெண்டு இன்ச்சு மேலே வச்சு துப்புல அறுத்து மேலே தூக்கிட்டாங்க, நான் சுத்தமானவனா புனிதமானவனா? நான்லாம் மாவன் இல்லை சார், வயிறு மாவன். ஏன்னா வயிற்றுலேருந்தே ஒரு கோடு போட்டு ஒரு பதினெட்டு தையல் போட்டு எடுத்துட்டாங்க, சொல்லிடுவியா? உள்ள எப்படி அமிச்சார் அப்பா உன்னை லோட் பண்ணார், அம்மா எப்படி லோட் பண்ணார்? அன்பு வந்துச்சானா அசிங்கன்ற ஒன்று என்ன இல்லை. அன்பானவனா நீ மாறிடு. உங்ககிட்ட இருந்து அவங்க அசிங்கமாக கண்டுபிடிக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட அன்பு இல்லாதனால உன் குறைகளை மட்டுமே பார்ப்பாங்க. அன்பானவங்க எப்போவுமே குறைகளை பார்க்கவே மாட்டாங்க. உங்கள் அம்மா உன் குறையை பார்க்கல, அன்பா இருந்தான். கரையில் நிற்குது இந்த குழந்தை விசிறிச்சிட்டால என்ன? இல்லவே இல்லை. எப்படி? ஏன் அவளுக்கு அது அப்போ அன்பாக இருந்தது. அப்புறம் வளர வளரதான் நீ சந்தோஷமானா அவளுக்கு பிடிக்காம போயிடுச்சு. பொண்டாட்டியா கூட ஜாலியாக இருக்கிறானே, சினிமாவுக்கு போகிறானே, இவன் இவன் புருஷனா கூட போவாது, நம்மள வேணான்னா. அவளுக்கு வாழ்க்கை அன்னைக்கு இல்லை, அவள் ஏழ்மையில் இருந்தா. புரிஞ்சுக்க நீயும், அம்மா உன் காலம் வேறு என் காலம் வேறு. அப்பா சைக்கிள் வச்சிருந்தாரு, மிச்சின்னு போக முடியாது, நீ என்ன பண்ணுவ? வா நான் இப்போ நான் கார் வாங்கிட்டேன், என்ன பண்ணுவ? உட்காந்து வருவா. பின்னாடி நீ உட்காந்து வந்தா அவள் எனக்கு கூட மொத்தம் மொத்தம் நீ கம்முன்னு இருப்பியா? இங்கிலீஷ் படம் பார்த்துட்டு கூட நீ கம்முன்னு இருப்ப. ஆனால் அவ குத்தா என்ன சொல்லுவ? ஆ கொடுக்குறதுக்கு ஒத்து ஒத்துக்குன்னா என்ன பண்ண? இன்னும் இன்னொன்று கூட செய்கிறேன், டிரைவர் முன்னாடி போகிறேன், நீ முன்னாடி உட்காந்துக்கோ. நாங்கள் ரெண்டு பேர் பின்னாடி உட்காந்தா ஏன் திரும்பி திரும்பி பார்த்துன்னு வர? அப்போ ரெண்டு வாட்டி பார்த்து வந்தால் வெறுப்பா அவளா ஆக மாட்டாளா? உனக்கு புரியலையாமான்னு கேளாம். நான் பேசுவேன் அந்த மாதிரி, நீ பேசுவேன். நாகரீகம் மட்ட மயிர் தான் இங்கே உங்கள் பிரச்சனை. அந்த வெளிப்படைத்தன்மை இல்லை உங்ககிட்ட. உங்களுக்கு என்ன வேணுன்றதுல நீங்கள் எப்படி இல்லை? எனக்கு தனிமை தேவைப்படுது, வெளியே போமான்னு சொன்னால் என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் திண்ணையில் பத்துட்டு வாமான்னு சொல்லலாம், ஒரு ரூம் தான் இருக்குதுன்னா கூட என்ன ஆகும் பிரச்சனை? அம்மா தானே, புரியாதா? அதுக்கு புரியுமா புரியாதா? சொல்ல ரெண்டு பேரும் வெளியே போடுமான்னு சொல்லு. பிரச்சனை எங்கே இருக்குது? அன்பு இல்லை உங்ககிட்ட. சனியே இங்கே இருக்குது, போகவே மாட்டேங்குது, புரிஞ்சிக்க மாட்டேங்குது. இவ்வளோ திட்டிய மனசுக்கு சொல்கிறது என்ன ஆயிடுவேன்? நல்லவனா நீ? புரியுதா? அன்பானவன் எப்படி இருப்பான்? தேவை ரொம்ப சாதாரணமாக்கி இருப்பான். என்ன பிரச்சனை? அம்மா ஒத்துக்க மாட்டாளா? என்னை பெற்று என்னை காப்பாற்றி என்னை சந்தோஷமாக்கி என்னை கல்யாணம் பண்ணி வச்சதே நான் சந்தோஷமா இருக்குது தானே.
வானான்னுவாளா? இப்போ நீ அன்பா அம்மா மேலே அன்பாகிறியா? நீ எங்கே பிரச்சனை வந்ததுன்னு யோசிச்சு பாரு. ஒரு முட்டை தான் பாதி பாதி எடுத்துக்குது, தைரியம் இல்லை உனக்கு, அதானே உன் பிரச்சனை. அப்புறமா என்ன, ஏழ்மை தான் உன் காரணம், வறுமை தான் உன் காரணம். திறமை வளர்த்துன்னு பெரிய ஆள் ஆகிட்டு ரெண்டு ரூம் கட்டு, அம்மாவுக்கு ஒரு ரூம் கொடு, என்ன பிரச்சனை? வசதியாகுது. வசதியாகிறதுக்கு தான் உனக்கு கடவுள் என்ன பண்ணார்? உன்னை ஏழை ஏக்கினார். என்ன ஆகுப்பா வசதியாகுது. அன்பு தான் உன் மேலே உனக்கு அன்பு தான் நல்லா இருக்க மாட்டியான்னு கேட்குறேன் நான். இப்போ புரியுது அன்புன்னா என்ன? என்ன அன்புன்னா வளமாகவும் வசதியாகவும் யாரை வச்சுக்கணும்? சுற்றிக்கிறவங்களையும். அவன் ஏழையாக இருந்தாலும் சொல்லு, ஏன்டா பியூன் வேலை செய்கிற, நீ கொஞ்சம் படிச்சிருக்கக்கூடாதா, ஒரு கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் சேர்றேன்னு சேரேன், அவன் தான் வேணான்னுவான். பிரச்சனை யார்கிட்ட? யார் தீர்மானிச்சிங்க இந்த? அவ்வளோதான், அது அவன் பிரச்சனை. ஒத்துக்காதவங்கிட்ட பேசாத, வளர்றவங்க கூட பேசாத, உனக்கு தேவையில்லாதவங்க கூட பேசவே பேசாத, அதுவும் அன்பு தான். ஏன் அவன் பிறகு நீ துக்கப்பட வேண்டும், பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ சொல்லி அவன் கேட்க மாட்டான்னா என்ன பண்ணாத, அவனை கூட பேசாத. புரிஞ்சிச்சா? இந்த உலகத்தை ஜெயிக்கிறதுக்குன்னா வேணாம் அன்புன்னா இவ்வளோண்டு தான். அன்புன்னா அப்படி உணர்த்துக்காக போய் சொம்மனா எழுதிட்டு செல்ஃபி எடுத்து போகிறத. வாடிய பயிரை கண்டு வாட மாட்டேன், அது வாழும் வழி காணும் வரை ஓய மாட்டேன். That is love. உட்காந்து அழுத்த அன்பா, தண்ணி ஊற்று அன்பா, அவ்வளோதான். நீ புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்காம போ. உன் மண்டையில் எதனா கசாயம் இருந்தால் நானாக பண்ண முடியும் இல்லை? அன்பு புரியுதா? யார் வாழணும்? நம்ம இல்லை, நான். ம் நம்ம வாழ முடியாது. யாருன்னா இப்போ எதனா தப்பான எவ்வளோ திமிரு வந்து மேக்கப் பண்ணி நம்ம வாழணும்னு ஐயா எங்கள் எதிரவே கூப்பிடுது, இரு பார்த்துக்கிறேன்னுவாங்க. பக்கத்தில் இருக்கிற பெஜர் ஆகிடுவார். நான் உன்னை கூட வாழ்ந்துக்கிறேன், நம்ம வாழணும்னு அந்த அளவு கூட சொல்லுறேன். புரியுதா? இப்போ பேசுறதுனால என்ன தப்பா? எதையும் பேசிடலாம் தானே. நம்ம என்ன பண்ணல? ஆட்டோ ரொம்ப வேகமாக ஓட்டுறாருன்னா சொல்லலாம், கொஞ்சம் மெதுவாக ஓட்டுனா சொன்னா என்ன பிரச்சனை? சனி திட்டுற உள்ளுக்குள்ளோ சனி எப்படி ஓட்டுறான் பாருன்ட்டு சொன்னா என்னன்னு கேட்குறேன் நான். நீங்கள்லாம் உள்ளே பேசுகிறீங்க, நான் வெளியே பேசுகிறேன், இவ்வளோ தான். உங்களுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டால், நீங்கள் உள்ள ஒரு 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 பத்தாயிரம் வார்த்தையை பேசிட்டு நல்ல மாதிரி நடிக்கிறீங்க. நான் ரெண்டு பேசிட்டு நிம்மதியாக தூங்கினுக்கிறேன். நீங்கள் தான் யோசிச்சீங்க, நீங்கள் சொன்னார் கரெக்ட் தானே, இது ஆம்பளை பொம்பளை எப்படி சொல்கிறது, இது ஒரு நியாயமாக தானே இருக்குது. அப்போ இன்னும் அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் சரியாக தெளிவாகல போல். என்னெல்லாம் அவன் கேட்டால் எந்த அவனு நீ கேட்டால் சொல்லுன்னு சொல்லுவேன் நான். ம் பொண்ணு ஆள் இருந்திருப்பாங்க தானே சொந்தக்காரு, அவங்க பேர் தான் பத்மாவதி, அவங்க பேர் தான் கங்காதரன் என்று அழைக்கப்பட்ட ஆறுமுகம். புரியுதா? இப்போ பேர் தெரியாதனால அவன் அவனேன்றான், இவ்வளோ தானே விஷயம். அவனுக்கு என்ன தெரிஞ்சிச்சு? பேர் தெரியல, இருந்து வந்தேன்னு தெரிஞ்சிச்சு, இவ்வளோ தானே. புச்சாலி முட்டாள்னு திட்டு கோவப்படுறவரா? கோவம் வெரி குட் சார், இவ்வளோ சிம்பிளாக சொன்னீங்களே, வெரி குட். நல்லா சொன்னா அவன் பேஜாராயிட மாட்டான். இப்போ திட்டுறவங்களாம் என்ன நினச்சின்னு இருப்பான், இதெல்லாம் திட்ட கூட முடியாது போல இதுன்ட்டு. நான் திட்ட அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். எங்கள் அம்மா கண்டுபிடிச்ச உன் புனிதமான உன் அறிவுக்கு நான் என்ன சொன்னேன்? புரியுதா? அன்பு எதனா பண்ண முடியும்? நெவர். ஜாலியாக இருக்கும். வா இங்கேன்றது சேரில் வந்து உட்காந்துக்க போகிறேன், நீங்கள் தான் வாங்க, நீங்கள் சேர் இல்லை உள்ள உள்ள அதுவாக தான் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். ஹாப்பி லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.